Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு. இந்த வருஷம் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது. உத்திராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம். அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷத்தில் வந்து எந்தெந்த மாற்றங்கள் இருக்குது, அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது, இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷப ராசியில் குரு வக்கரகதியில், கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன், கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கிரன், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அதாவது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம். அதை தவிர குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சி வருது. இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பெயர்ச்சிகள். வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது. ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது. இந்த வருஷத்தில் பார்த்தேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது, அதனால் நல்ல ஒரு ஏற்றம். ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். அதை தவிர ஷேர் மார்க்கெட்லெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்தேனால், அதாவது ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வரார், கேது வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தாலேனால் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது, இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெள்ளத்தினால தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது. நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும், தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு அந்த சைடில், இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது. அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தொடர் ஊர்தி பேருந்து, அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் ராகு கேது மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள், பிரதமர் இந்த மாதிரியான பொ பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய, உடல்நல குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்கள வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து எங்களை என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு பாதியாக எடுத்துக்கலாம். அதாவது மே மாதம் வரலும், அதாவது குரு மாறுறதுக்கு முன்னாடி வரலும் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு எப்படி இருக்குது, மே மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு இப்போது அஷ்டமத்து சனி நடக்கிறது. அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால சில சில தொல்லைகள் வரும், வேலை மாற்றங்கள் வரும், உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தோம்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும்போது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டில் போயிருக்கார். சுக்கிரனோடு சேர்ந்த சனியாக இருக்குது. இருந்தாலும் பதினொன்றாம் அதிபதியாக போகிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் முதல் ஒரு அஞ்சு மாதத்தில் வந்து உங்களுக்கு ராகு கேது, ராகுவும் சரி கேது மூன்றாம் இடத்துலையும் ராகு ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்து கொண்டிருக்கிறவாளுக்கு நிச்சயமாக நிறைவேறும். இருந்தாலும் அவர்கள் நினைச்ச காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, யூனிவர்சிட்டியோ காலேஜோ. ஏன்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி தான் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் நலத்தில் சற்று பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதாவது அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். பிப்ரவரியிலேருந்து மேக்குள்ளே பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு வக்கர நிவர்த்தியும் ஆகிடுறார் பிப்ரவரி மாதத்துலேருந்து மே மாதம் வரலும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அமையும். வேலையின் மூலியமாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கு பிறகு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய, பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் மே மாதத்துக்கு மேலே பார்க்கும்பொழுது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வருது. ராகுவும் எட்டாம் இடத்துல போகிறார், கேதுவும் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் மறைகிறார். இது எல்லாமே வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கல. இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு ரெண்டு பேரையும் பார்க்கறதுனால உடல் நலத்தில் என்ன தான் பின்னடைவு இருந்தாலும் அதில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வேலை போயிட்டே இருந்தாலும், அதாவது வேலையில் போய் ஜாயின் பண்ண உடனே பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு ஜாயின் பண்ணும்பொழுது அவங்களுடைய சீனியர்ஸ் மூலியமாக பிரச்சனை, மேனேஜர் மூலியமாக பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் குருவின் பார்வை ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கடன் வாங்குறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தூக்கம் கெடக்கூடிய காலகட்டம். ஏன்னா கேதுவனுடைய பதினொன்றாம் பார்வை, அதாவது மூணாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக தூக்கம் கெடக்கூடிய பார காலகட்டமாக அமையும். பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ப்ரெஷர் ரொம்ப மென்டல் ப்ரெஷர் இருக்கும். அது தவிர ரெண்டாம் இடத்துல கேது, நீங்கள் என்ன பேசினீங்கனாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பணம் வரும். அதாவது ஷேர்ஸு, அது தவிர வந்து ஷேர் மார்க்கெட்லேருந்து வர்றது, அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இந்த இன்சூரன்ஸ்லேருந்து வரும். அதை தவிர வந்து உங்களுடைய ரொம்ப நாள் முன்னாடி எதாவது சேர்த்து வச்சுருப்பீங்க, அது இப்போ பெரிய பணமாக வரக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டிலிருந்து யாராவது நண்பர்கள் மூலியமாக பணம் வரக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் பார்வையாக. அது வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு கிடைச்ச உடனே இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பும், வெளியில் போய் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த கடகராசிக்காரர்கள் அதுவும் மிக வேகமாக செல்லக்கூடிய கடகராசிக்காரர்கள்னு சொல்லணும். ஏன்னா இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறவங்க, இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி வே வேலை பண்ணுறவங்க, அதை தவிர வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள், அதை தவிர ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பால் ஃபாஸ்ட்டாக வந்து அழுகக்கூடிய பொருட்கள், பால், அதை தவிர இது காய்கறிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து பண்ணக்கூடிய வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுக்கு கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்துலேயும் குழப்பங்கள் இருக்கும். அஷ்டமத்து சனி, அதனால் வீட்டை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய கட்டாயம்லாம் வரும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் சற்று பின்னடைவான வருஷமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கால பைரவரை வந்து வணங்கிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கால பைரவர்ன்றவர் சிவன் கோவிலில், அந்த சிவன் கோவிலில் ஒரு சன்னதி இருக்குது. அது வந்து கா இது வந்து கோவிலை பூட்டிட்டு சாவியை அங்கே வச்சுட்டு தான் போவார். அவர் தான் வந்து எல்லா கோவிலையும் பார்த்துக்கிறது, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் காவலாளி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கால பைரவர் ஒரு பெரிய ஏற்றத்தோடு இருக்கவர். கால பைரவர் வந்து சனீஸ்வரனுடைய குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை தவிர வந்து ஒரு எள் விளக்கு போட்டு வாங்க. ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார், பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேனா உங்களுக்கு ஒரு பெரிய உங்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று மே பதினொன்றாம் தேதி வரணும், அதற்கு பிறகு மே பதினொன்றுலேருந்து டிசம்பர் மாதம் கடைசி வரணும், முப்பத்தி ஒன்று தேதி வரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரிச்சுக்கலாம். மே மாதம் பதினோரு தேதி வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கார். அதனால் வந்து சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை, எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். அது தவிர வந்து உங்களுடைய எதிராளிகள் வந்து அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து அவருடைய கை பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். கணவன்னா மனைவியாக, மனைவியின் மூலியமாகவும், மனைவின்னா கணவன் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வருஷத்தில் முதல் அஞ்சு மாதத்தில் வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அந்த பேச்சை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரும். அந்த பொருளும் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். எப்போ பிப்ரவரி பதினஞ்சிலிருந்து மே பதினோரு தேதிக்குள்ளே பார்த்தோம்னா இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பெயர்ச்சிகள் வருது. ஒன்று, குரு உங்களுடைய ராசிக்கு பத்துலேருந்து பதினொன்று போகிறார், அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராகுவும் கேதுவும் பெயர்ச்சியார். அது வந்து ராகு சமசப்தமத்திலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் வர்றார். கேது உங்களுடைய ராசியில் வர்றதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை வேறு உங்களுடைய ராசியில் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் பாலார்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். உங்களுக்கு செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலேனால் மே பதினோரு தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார். நீங்கள் நினைத்த காரியம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவானே பார்க்குறார். அவர் தான் அஞ்சுக்கு அதிபதி. அதனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் நல்லபடியாக வெற்றியாகும். முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ராகு போடுறார். பார்ட்னருடைய கை நிச்சயமாகவே ஓங்கி இருக்கும், பெரிய ஏற்றத்துடன் இருக்கும். அதீதமான ஒரு எண்ணங்கள் எல்லாமே வரும். அதாவது வியாபாரத்தை வந்து பத்த பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பத்து கோடி ரூபாயை மாற்றிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பார்ட்னர் சொல்லுவார். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு, உங்களுடைய லாபம் வரவு, தனக்காரகனே ப லாபஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். எது எடுத்தாலும் பணம் வர்றதுக்கு பஞ்சம் இருக்காமல் இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஃபஸ்ட்டு ஆஃப்னு சொல்லக்கூடிய மே மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தை விட இரண்டாவது பாதின்னு சொல்லக்கூடிய மே பதினஞ்சு தேதி பதினஞ்சு தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோரு தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் அருமையாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் தொழிலில் வந்து பார்த்தால்னா நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது டைவர்ஸியோ இல்லைன்னா தனியாக இருக்கக்கூடியவர்களுக்கோ அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் சம்பந்தத்தில் இருக்கிறவர்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை வரும். அரசு அரசு சார்ந்த பணிகள் செய்கிறவங்க, அதை தவிர அரசிய அரசு கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸஸ், அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் தா தஞ்சை அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தரம் வாங்கும். அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி வரலும், அடுத்தது மே மாதத்து பதினொன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரலும் உண்டான காலகட்டம்னு பிரிச்சுக்கலாம். முதல்ல இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே பதினொன்றாம் தேதி வரலும் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பத ஜனவரி அதாவது பிப்ரவரி பதினஞ்சு தேதியிலேருந்து மே பதினஞ்சு பதினோரு தேதி வரலும் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் திடீர் ஏற்றங்கள் வரும், பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான மேன்மை, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய வேலை, புதிய மாற்றங்கள், புதிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பார்த்தாலேனால் ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான், ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது உங்களுடைய ராசியிலே இருக்கிறது, அது வந்து பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது கபம், சளி இந்த மாதிரியான விஷயங்களும், இந்த இடுப்பு, வயிறு இந்த மாதிரியான சம்பந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதனால் புதிய வேலை கிடைக்கும். போட்டி தேர்வுன்னு வந்ததுன்னா மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் வந்து பார்த்தோம்னா மே பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு ராகுவும் கேதுவும் வேறு மாறிடுறோம். அதாவது இருபத்தி ஆறு நாலு அன்றைக்கி ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலையும், அதை தவிர கேது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் வந்துடுறார். அதாவது பன்னெண்டாம் இடத்துலையும் வந்துடுறார். இதன் மூலியமாக வந்து ஆறாம் இடம் வலுத்து போகிறது. ஆறாம் இடம் வலுத்து போகிறது பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அதெல்லாம் வந்து எந்த ஒரு கடனாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இவ்வளவு நாளாக இருந்த கடன் எல்லாமே நல்லபடியாக தீரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வர்றார். பத்தாம் இடத்துல குரு வந்தார்னா பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம். அதனால் குருவே வந்து இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற தொழிலும் கூட அடிஷ்னலாக ஒரு தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே குரு பார்க்குறார். அவர் வந்து அதாவது தன காரகன் தனஸ்தானத்தையே பார்க்குறதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரும். பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். நாலாம் இடத்தை பார்க்குறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார்.
ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுபத்துவ ராகு வரார். அதன் மூலியமாக குரு ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடிய அளவுக்காரர். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதத்திலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வர்றதுனாலையும் ராகு உங்களுடைய ராசியை எட்டாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சம சப்தமத்தை பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடத்துல கேது வர்றதுனால அவர் கேது தூக்கத்தை கஷ்டப்படுத்துவார். அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் இடம் அயன சயன போக ஸ்தானம் கெடுறதுனால க கணவனை விட்டு மர மனைவி பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பு வேலை நிமித்தமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். அது தவிர நீங்கள் வந்து இந்த வருஷம் அதாவது கன்னியா ராசிக்காரர்கள் அந்த எழுத்தர்கள், கணக்கர்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது பண்ணுறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க, புஸ்தக வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் பண்ணுறவங்க, ஹார்ட்வேர் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் ரிசர்ச்சர்ஸ், கம்யூனிகேஷன் வழியாக இது பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது டூ ஜி த்ரீ ஜி இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலில் இரு சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த எல்லை கோவிலுக்கு போய் அங்கே வந்து எல்லை கோ கோவிலில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்துக்கு, அதாவது ஐயனார் இந்த மாதிரியான ஆண் தெய்வத்திற்கு வந்து உங்களால் முடிஞ்ச இந்த விளக்கு போட்டுவாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சித்தர்கள், யோகிகள், மடாதிபதிகள் இவர்களுடைய ஆசிரமங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதிய அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் வந்து ஏற்றமான வருஷமாக கன்னியாராசிக்கு இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், போட்டிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும், குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமான செய்தி வரும். தாயின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் நிச்சயமாக உண்டு.